கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளில் உங்களை எல்லாம் பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இதனால் ஆண்ட வேத வசனத்தின்படி கிறிஸ்துவுக்குள் நாம் எப்படி ஓட வேண்டும். இன்றைக்கி அநேக ஜனங்கள் ஓடுறாங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னா வாக் பண்ணுறாங்க, மாலையில் வாக் பண்ணுறாங்க, பலதரப்பட்ட சூழ்நிலையில் ஓடுறாங்க. ஆனால் அதுக்கு சில வரைமுறைகளோடு அவங்க செய்யலை. ஏதோ உண்டு வேலை உண்டு வெற்றி உண்டுன்னு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஓடுறாங்க. ஆனால் நீங்கள் நானும் கிறிஸ்துவுக்குள்ளாக ஓட வேண்டும். அதை தேவன் விரும்புகிறார். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு அநேக ஜனங்கள் தேவ சித்தத்தின்படி, தேவ திட்டத்தின்படி அநேக ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் பொறுமையோடு ஓட வேண்டும் என்று சொல்லுகிறார். எபிரேயர்கள் நிருபம் 12வது அதிகாரம் 1 வசனம், இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட கடவோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு பொறுமை மிக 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 அவசியமான ஒன்று. இன்னைக்கு அநேக ஜனங்களிடத்துல பொறுமையே கிடையாது. எல்லாம் இருக்குது, காசு இருக்குது, பங்களா இருக்குது, நகை இருக்குது, பொருள் இருக்குது, எல்லாமே வீட்டின் தேவைகள் அனைத்தும் இருக்கிறது. ஆனால் அவர்களிடத்துல பொறுமை சற்றும் கொஞ்சம் கிடையாது. ஏன் ரோட்டில் இன்னைக்கு விபத்துக்கள் நடக்குது? ஏன் இன்னைக்கு அநேக ஆக்சிடென்ட்டுகள், அநேக கொலைகள், வெறிகள், தாக்குதல் எப்படி நடக்குது? ஒரு செகண்ட் அந்த பொறுமைன்ற அந்த சூழ்நிலை அவங்க இழந்ததுனால தான் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக நடத்தப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் ஆவிக்குரியவர்கள், நீங்கள் நானும் சத்தியத்தை அறிந்தவர்கள், நீங்கள் நானும் விசுவாசிகள், நீங்கள் நானும் ஊழியக்காரர்கள். அதனால பொறுமை மிக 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 அவசியம் என்பது வேதம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. யாக்கோபு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 11வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீங்களே. பாருங்க, யோபு அந்த 1ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்க ஊத் சேசத்துல யோபு ஒரு பெரிய நபர். அந்த பெரிய ஆளுக்கு எல்லா வசதிகளும் இருந்துச்சு, எல்லா வாய்ப்புகளும் இருந்துச்சு, வேலைக்காரங்க, வேலைக்காரிகள், ஒட்டகங்கள், கழுதைகள் எல்லாம் இருந்துச்சு. அவர் அந்த வீதியில் நடந்து வந்தாலே எல்லாரும் எந்திரிச்சு நின்று வணங்கக்கூடிய, மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் அந்த யோபு. இன்னைக்கு அநேக ஜனங்கள் அந்த யோபுவை குறித்து ஏன் அப்படி பார்க்கிறோம்? அவருக்கு பயங்கர பாடுகள், பயங்கர சரீர பலவீனங்கள், பயங்கர சோர்வுகள், நண்பர்கள்னால தவறான பேச்சுக்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் தனக்கு இருந்த அந்த பொறுமையை, உறுதித்தன்மையை காத்து கொண்டார். இன்னைக்கு அநேகர்கிட்ட பொறுமை இல்லாததுனால தான் கோபப்படுறோம். அந்த நாட்கள்ல எல்லாம் நம்ம லெட்ரு எழுதுவோம். ஒருத்தவங்களை நம்ம குடும்பத்தில் வெளியூர்லேருந்து எழுதுவோம், அன்பும் பண்பும் பாசம் நிறைந்த என் அருமை அப்பா அம்மா அவர்களே அப்படின்னு எழுதுவோம். இன்றைக்கி எல்லா சமூக வலைத்தளத்தில் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துற அளவுக்கு, வீடியோ கால் பண்ணுற அளவுக்கு வசதிகள் இருக்கிறது. ஆனால் ஃபோன் பண்ண மறுக்கிறது நம்முடைய மனம். இன்னைக்கு பாருங்கள், எத்தனை பேர் எந்திரிச்சு யார் யாருக்கு விஷ் பண்ணுறீங்க? உங்களுக்கு வேண்டியவங்கன்னா ஹலோ பிரைஸ்லோ, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்பீங்க. உங்களுக்கு வேண்டாதவங்கன்னா ஃபோனே பண்ண மாட்டீங்க. இது உலக இயல்பு, மனிதனுடைய பழக்கம். என் ஆண்டவர் சொல்லுகிறார், பொறுமையாயிருங்கள், பொறுமையாய் கிறிஸ்துவின் வழி ஓடுங்கள். இப்பேற்பட்ட யோபின் பொறுமையை குறித்து தான் ஆண்டவர் பின்னால் பார்க்கும் பொழுது அவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அந்த பொறுமையின் உதாரண குணத்தை யோபு வைத்து நீங்கள் வாழும் பொழுது நம்முடைய குடும்பங்கள் தலைக்கும், நம்முடைய மனைவி, பிள்ளைகள், திருச்சபை மக்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அந்த பொறுமை என்ற ஒரு லக்கை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அந்த பொறுமை என்ற குணாதிசயத்தை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, எபிரேயர் 6வது அதிகாரம் 11வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, 15வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் பொறுமையோடு வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை நீடிய பொறுமையினால் பின்பற்றுபவர்களாக இருந்து. நிச்சயமாக ஆண்டவர் ஆபிரகாமை குறித்து உங்களுக்கு சொல்ல வேண்டியதே கிடையாது. அவர் நல்ல விசுவாசத்தின் தந்த, அதுக்கு மாத்திரமல்ல, அவர்கிட்ட பொறுமை குணம் இருந்துச்சு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் நானும் சத்தியத்தை அறிந்தவர்கள், ஆண்டவருடைய திருச்சபைக்காக வாழ பிறந்தவர்கள், ஆண்டவருடைய சத்தியத்துக்காக நிற்கிறவர்கள், உங்களுக்கு மிகவும் பொறுமையான ஒரு காரியம் மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. இன்னைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகளுக்கு பொறுமை இல்லை, அதனால குடும்பத்தில் பிரச்சனை, அதனால அநேகர் பலவித சூழ்நிலையில் அகப்படுறாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பொறுமையை கையாளும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ரெண்டாவதாக லக்கை நோக்கி ஓட வேண்டும். முதலாவது சொன்னேன், பொறுமையோடு ஓடுங்கள் சொன்னேன். ரெண்டாவது லக்கை நோக்கி ஓட வேண்டும். பிலிப்பியர் 3:14 எழுதப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருங்க அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் புதிய ஏற்பாட்டில் அநேக நிருபங்களை எழுதினவர், அநேக காவலில் இருந்திருக்கிறாரு, அநேகர் அடிபட்டு இருக்கிறாரு, உபவாசத்தில் இருந்திருக்கிறாரு, வாரினால் அடிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை, பட்டினினால பசியினால இருந்திருக்கிறாரு, சதிநாசமோசம் அவருக்கு வந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தனக்கு வச்சிருந்த லக்கை அவர் விட்டு விடவில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த அருமையான தமிழ் உள்ளங்கள் வைசாலி, பிரக்ஞானந்தா, குகேஷ் இவங்கெல்லாம் அந்த செஸ் இளம் வீரர்கள் செஸ் போட்டியில் ஒரு லக்கு வச்சிருக்கிறாங்க. பாருங்க, கடந்த நாட்களில் உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வாங்கினவர் அருமையான பிரதர் குகேஷ் அவர்கள் 18 வயசு தான். இன்னைக்கு அவர் நம்முடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்தார்கள், முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை பார்த்தார்கள். இன்றைக்கு மரியாதைக்குரிய அதானி அவர்களை பார்த்தார்கள். இப்படி ஸ்கூல்ல பயங்கரமான அவருக்கு நேம், 18 வயசு தான். அப்போ அவருன்னு ஒரு லக்கு வச்சிருக்கிறாரு. இந்த லக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு வேண்டும். கிறிஸ்துவின் வழியாக நான் பரலோகம் செல்ல எனக்கு ஒரு வழி வேண்டும் என்று இன்னைக்கு நீங்கள் நானும் அடைய வேண்டும். இன்னைக்கு அநேக ஜனங்கள் பாருங்க, உலகத்து ஜனங்கள் எங்கெங்கேயோ ஓடுறாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, இரவும் பகலும் போறாங்க. ஆனால் அவர்கள் ஒரு லக்கை வச்சு தான் போறாங்க. அதை காட்டிலும் நீங்கள் நானும் வேதத்தின் லக்கு, வேதத்தில் தான் வெளிச்சம். போதக சிச்சையே ஜீவ வழி. நம்மளை போதனைக்கு நேராக நடத்துகிற வழிக்கு நேராக நீங்கள் போகும் பொழுது உங்களுக்குன்னு ஒரு லக்கை வைத்துக் கொள்ளுங்கள், அதன்படியாக ஓடுங்கள். ஏனோ தானன்னு போகாதீங்க. ஒரு ட்ராக் இருக்கு, ஒரு வண்டி பாதைகள் இருக்கிறது. எப்படி இடதுபுறமாக செல்லவும் வலதுபுறமாக செல்லவும் ஏன் போர்டு வச்சிருக்கிறாங்க? அதுக்குன்னு ஒரு லக்கு வச்சு தான் அந்த பாதையை கிராஸ் பண்ண வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் லக்கை நோக்கி தொடர வேண்டும். இதை தேவன் விரும்புகிறார். இன்னைக்கு அநேகருக்கு இது விளங்கலை, இது தெரியலை, இந்த பாதை புரியலை. இயேசு உங்களை நேசிக்கிறான்னு சொன்னாலே எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. நம்ம சொல்றது நல்ல செய்தி. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு அநேக ஜனங்கள் கெட்ட செய்தியை வாட்ஸ்அப்பில் உடனே பரப்புறாங்க. ஆனால் நல்ல செய்தி சொல்றதுக்கு ஆளு நம்மிடம் இல்லை. நிச்சயமாக நீங்கள் நானும் ஆண்டவருடைய தயவுனால லக்கை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல திருச்சபையை கொடுத்திருக்கிறார், நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், நல்ல பகுதிகளையும் பட்டணங்களையும் நகரங்களையும் கொடுத்திருக்கிறார், நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அநேக ஜனங்களுக்கு வேலை இல்லை, பொருளாதார நெருக்கடி, குடும்பத்தில் கடன், பயங்கர போராட்டமான சூழ்நிலை. இதை காட்டிலும் தேவன் உங்களுக்கு முன்னே நடந்து போகிறார். அல்லேலூயா. அவரை ஃபாலோ பண்ணி நீங்கள் நானும் நடந்தோம் என்றால் நாமும் அடைய வேண்டிய லக்கை அடையலாம். மூன்றாவதாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 9:24 எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டும். ஜமைக்கா நாட்டை சேர்ந்த அருமையான நபர் உசேன் போல்டு, அவர் பார்த்தீங்களா ஓட்ட பந்தயத்தில் 100 மீட்டர், 200 மீட்டர், 500 மீட்டர், 1000 மீட்டர் அந்த ஆரம்பங்களில் அவர் பயிற்சி பற்றலை, ஓடி ஓடி விழுவார், தூக்கி எல்லாரும் அவரை மிதித்து தள்ளி விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஆனால் அவர் பயிற்சி எடுத்த பிறகு எப்படியாவது தனது பரிசு பொருளை பெற வேண்டும் என்று பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுகிறார். இன்றைக்கும் அநேக இந்த மாதம் ஜல்லிக்கட்டு நடக்கும், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்கும், அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடக்கும், பாலமேடு ஜல்லிக்கட்டு நடக்கும். இப்படி மதுரை பட்டணத்தை சுற்றிலும் இருக்கிற அநேக கிராமங்களில் ஜல்லிக்கட்டு நடக்கும். அநேக வீரர்கள் களத்தில் நிற்பார்கள். ஆனால் அந்த first prize, second prize, third prize car தருவாங்க, தங்க காசு தருவாங்க, பல பரிசுகள் தருவாங்க. எப்படியாவது தன்னுடைய உயிரை பணைய வைத்து தான் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடி அந்த பரிசை பெறுகிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் ஆலயத்துக்கு வருவது, ஆண்டவருக்கு காணிக்கை கொடுப்பது, மற்றவர்களுக்கு உதவி செய்வது, சுவிசேஷ அறிவிப்பதெல்லாம் வீணா போயிடக்கூடாது. இதற்கு நீங்க கவனமாய் செய்யணும், தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து ஆண்டவருடைய பணிகளையும் ஆண்டவருடைய வேலைகளையும் தொடர்ந்து செய்யுங்க. கஷ்டம்தான், கஷ்டம்தான், பாடுகள் தான், பிரச்சனை தான். இதற்கு மத்தியிலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளதாக ஓடும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், 2 தீமோத்தேயு 4:7 சொல்லி இருக்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அப்போஸ்தலனாகிய பவுல் அநேக ஸ்தோத்திர சீசர்களை உருவாக்கி இருக்கிறார், அநேக திருச்சபைகளை எழுப்பியிருக்கிறார், கடற்கரை ஓரங்களெல்லாம் சுவிசேஷம் அறிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவருடைய ஓட்டம் வெற்றிகரமான ஓட்டமாக இருந்தது. அவருடைய கண்ணுல அநேக வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, ஒரு கண்ணுல தண்ணீர் வந்து கொண்டே இருக்குமாம். அது மாத்திரமல்ல, அவர் மிகவும் அவருடைய நடைகள், அவருடைய பாவனைகள்லாம் மிகவும் கடுமையாக தான் இருந்திருக்கு. அது தன்னுடைய சரீரத்தில் குறைபாடுகள் இருந்தாலும் அவர் ஆவிக்குரிய ஓட்டத்தில் அவர் சரியாக இருந்தார். இன்னைக்கு நீங்கள் நினைக்கலாம், காய்ச்சல் அடிக்குது பிரதர், ஏன் பிரதர் சர்ச்சுக்கு வரல, காய்ச்சல் பிரதர், அதனால தான் வர முடியலை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் காய்ச்சல், வைரஸ் இது எல்லாம் காட்டிலும் ஏன்னா ஆண்டவர் உங்களை கொரோனாவிலேருந்து உயிரோட காப்பாற்றினார் பார்த்தீங்களா? அதுக்கே கரங்களை தூக்கி நீங்கள் ஆண்டவருக்கு மகிமை செலுத்தி வார வாரம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீங்கள் நான் ஓடும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்ய வல்லவராக இருக்கிறார். இது ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், பொறுமையோடு ஓட வேண்டும். ரெண்டாவது சொன்னேன், லக்கை நோக்கி ஓட வேண்டும். மூன்றாவது பெற்றுக்கொள்ளதாக ஓட வேண்டும் சொன்னேன். நான்காவது எப்படி ஓடக்கூடாதுன்னா வீணாக ஓடக்கூடாது. ஏன் எங்கே போறேன்னு தெரியாமல் போகக்கூடாது. தலையில் பாரம் அப்படி வச்சுக்கிட்டு போகக்கூடாது. இன்னைக்கு தலையில் பாரத்தை விட மனசில் பாரந்தே அநேகர் வச்சுக்கிட்டு ஓடுறாங்க. அப்படி அல்ல, நம்ம ஓடுனதும் நம்ம அலைகிறதும் நம்ம பிரயாசப்படுறது வீணாய் போகக்கூடாது என்று பிலிப்பியர் 2:14 ஆண்டுடைய வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நீங்கள் நானும் இந்த ஆண்டு, கடந்த ஆண்டை காட்டிலும் தேவன் இந்த ஆண்டு நீங்கள் நானும் பொறுமையாக இருந்து லக்கை நோக்கி தொடரி பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடி எப்படி ஓடக்கூடாது என்று தேவன் இந்த இரவு நேரத்தில் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதன்படி வாழுவோம். நம்முடைய குடும்பம், நம்முடைய திருச்சபை, பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்களாக. கலங்காதிருங்கள், எதற்கும் பயப்படாமல் இருங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆண்டவர் இந்த நல்ல நாளில் கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல ஜனங்களை கேட்க வைத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, அநேகர் இடத்திலிருந்து எங்களுக்கு ஃபோன் மூலியமாக ஜெபியுங்கள் என்ற வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. நாங்களும் ஜெபிக்கிறோம். அது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த தொலைக்காட்சியின் மூலியமாக யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அவர்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு காணப்படட்டும். அவங்க பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடட்டும். பொறுமையாயிருந்து காலத்தை நடத்தட்டும். லக்கை நோக்கி ஓடட்டும். உங்க கிருபை மேலானதா இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்தில் கெஞ்சி ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். அநேகருக்கு இதை அறிமுகம் செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். Thank you. கர்த்தர் நல்லவர்.